என்றாரா? சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாரே, இந்த மருத்துவமனைக்கு மட்டும் நிதியை ஒதுக்கி இருக்கின்றார் என்று. அதுவும் நாங்கள் கோரிக்கை வைத்து மத்திய அரசு நிதியை கொண்டு வந்து அவர்கள் செய்திருக்கின்றார்கள். இங்கே நாங்கள் கேட்காமையே நீதிமன்றத்திலிருந்து அத்தனை சாலைகளிலிருந்து மருத்துவக் கல்லூரியிலிருந்து சட்டக்கல்லூரியிலிருந்து நாமக்கல் மாவட்டத்துக்கு தேவையான அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்திருக்கின்றோம். குடிநீர் திட்டத்திலிருந்து, பாலத்திலிருந்து, அதே போல அங்கே தடுப்பணையிலிருந்து, தடுப்பணை கட்டிவிட்டோம் என்று சொன்னால் ஏதாவது ஒரு ஆண்டு மழை பெய்யவில்லை என்றாலும் கூட இந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய கோரிக்கை ஏற்று 400 கோடி ரூபாயிலே கட்டணம் ஆரம்பித்து இப்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்து அது மெத்தனமாக நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் வந்தவுடன் அதை விரைந்து முடித்து அண்ணன் அவர்களே வந்து அதை திறந்து வைப்பார்கள். அப்படி தண்ணீர் தேங்கி நிற்கின்ற போது இந்த பகுதி விவசாயிகளுக்கும் சரி, குடிதண்ணீருக்கும் சரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும் என்பதற்காக அந்த திட்டத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அதையும் அண்ணன் நிறைவேற்றி கொடுப்பார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, நீங்கள் ஒன்று மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ அவர்கள் பொய்யை சொல்லி உங்களை அழைத்து சென்று ஏதோ அதை தருகிறோம் இதை தருகிறோம் என்று ஏதாவது ஏமாந்து விட்டீர்கள் என்று சொன்னால், ஒன்று, நம்ம குழந்தைகளுக்கு பாதுகாப்பில்லை. இன்று விலைவாசி எந்த அளவுக்கு உயர்ந்து விட்டது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். மின் கட்டணம் எந்த அளவுக்கு உயர்ந்து விட்டது என்பதை பார்க்க வேண்டும். நகராட்சி பகுதியில் இருப்பவர்கள், பேரூராட்சி பகுதியில் இருக்க வீட்டு வரி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது, சொத்து வரி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கின்றது. ஆக இன்னும் ஒரு முறை ஆட்சிக்கு வந்தாவிட்டார் என்று சொன்னால் தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லாமல் போய்விடும். அப்போ அவர் நினைத்ததெல்லாம் அவ்வளவுதான். நம்முடைய பாதுகாப்பு, நம்முடைய சொத்து கூட நம்ம இடத்துல இருக்குமா என்ற நிலைமை உருவாகிவிடும். அந்த நிலைமைக்கு நீங்கள் ஆளாகிவிடக் கூடாது. அதற்கு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், அரசு திட்டமாக இருந்தாலும் சரி, அதே போல நலத்திட்ட உதவியாக இருந்தாலும் சரி, வளர்ச்சி திட்டங்களாக இருந்தாலும் சரி, பாதுகாப்பாக இருந்தாலும் சரி, சட்டத்தின் ஆட்சியாக இருந்தாலும் சரி, அது அம்மாவுடைய ஆட்சி, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருடைய ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் அமைந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பு என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, இவ்வளவு வெயிலையும் பொருட்படுத்தாமல் இந்த ஆர்ப்பாட்டம் என்று அண்ணன் அவர்கள் அறிவித்தவுடன் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சுழன்று நான் நேற்றைக்கு முன்தினம் வந்து கேட்டேன், அண்ணா நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரும் நான் அழைத்து பேசிவிட்டு சென்றதுக்கு பின்னால் இன்று ஒரு மாநாட்டை போல மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற நமது சட்டமன்ற உறுப்பினருக்கும் மற்றும் அவரோடு சேர்ந்து பணியாற்றியிருக்கின்ற ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளருக்கும் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கும் இந்த பகுதியில் இருக்கின்ற மகளிரின் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் நன்றியை கூறி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இந்த அரசை தூக்கி எறிய வேண்டும், மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய கோஷங்களை நான் படிக்கின்றேன். திருப்பி நீங்கள் சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இப்பொழுது கோஷங்களை நீங்கள் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். விடியா திமுக ஃபெயிலியர் மாடல் ஸ்டாலின் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பில்லிக்கல்பாளையம் முதல் கொடுமுடி வரை உயர்மட்ட பாலம் உடனடியாக அமைத்து தர வேண்டி போராட்டம் இது போராட்டம். வஞ்சிக்கும் மக்களை வஞ்சிக்கும் விடியா திமுக அரசை வேண்டாம் வேண்டாம். செயல்படுத்து செயல்படுத்து அதிமுக தந்த திட்டத்தை உடனே செயல்படுத்து. ஒழிப்போம் ஒழிப்போம் ஸ்டாலின் அரசின் அராஜகங்களை ஒழிப்போம் ஒழிப்போம். காப்போம் ஜனநாயகத்தை காப்போம். வீழ்த்துவோம் வீழ்த்துவோம் தமிழகத்தில் போதை கலாச்சாரத்தை உருவாக்கிய திமுக அரசை வீழ்த்துவோம் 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 வீழ்த்துவோம். உழைப்போம் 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 அயராது உழைப்போம். தமிழக மக்களின் நலன் காக்க அயராது உழைப்போம். அமைப்போம் கழகத்தின் பொற்கால ஆட்சியை, கழகத்தின் பொற்கால ஆட்சியை மலரச் செய்வோம் மலரச் செய்வோம் மலரச் செய்வோம் மலரச் செய்வோம். வேண்டும் வேண்டும். பில்லிக்கல்பாளையம் முதல் கொடுமுடி வரை உயர்மட்ட பாலம் வேண்டும் வேண்டும். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ், வளர்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் பெரும்புகழ். ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ், ஓங்குக புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ். வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
உங்களுடைய குரல்களை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நான் சொன்னதைப் போல 3 மாத காலத்தில் அண்ணன் எடப்பாடியார் வந்தவுடன் உங்கள் கோரிக்கையை நிறைவேற்றி தருகின்ற வகையில் முதல் நிகழ்ச்சியாக இந்த உயர்மட்ட பாலத்திற்கு அடிக்கல் நாட்டுவதில் தான் அண்ணன் அவர்கள் வருவார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, வந்திருக்கின்ற வெயில் என்றும் பார்க்காமல் வந்திருக்கின்ற அத்துணை தாய்மார்களுக்கும் கழகத்தினருக்கும் மாவட்ட பகுதியிலிருந்து வந்திருக்கின்ற பொறுப்பாளர் அத்தனை பேருக்கும், அதே போல் தலைமை கழக நிர்வாகிகள்,
கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணைக்கிணங்க அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் பில்லிக்கல்பாளையம் முதல் அந்த ஈரோடு பகுதியில் இருக்கின்ற கொடுமுடி வரை ஒரு பாலம் அமைக்க வேண்டும். இந்த பகுதியினுடைய மக்கள் அந்த பகுதிக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் 35 கிலோமீட்டர் சென்று செல்ல வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று உயர்மட்ட பாலம் 110 கோடி ரூபாய் அறிவித்தார்கள். அதற்கு நில எடுப்புக்கெல்லாம் 12 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கியிருந்தார்கள். ஆனால் ஆட்சி மாற்றத்தின் காரணமாக இந்த 5 ஆண்டு காலம் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் இந்த தொகுதியில் இருக்கின்ற காரணத்தினாலும், மொடக்குறிச்சி தொகுதியில் எங்களுடைய தோழமை கட்சியான பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இருக்கின்ற காரணத்தினாலும், சட்டமன்ற உறுப்பினர் 5 முறை இதை பற்றி சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பியும் கூட நாங்கள் கொண்டு வந்தோம் என்ற ஒரே காரணத்திற்காக இந்த அரசு இதை புறக்கணித்து விட்டது. அதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக மக்களுடைய கோபத்தை இந்த அரசுக்கு தெரியப்படுத்தியிருக்கின்றோம். இன்னும் 3 மாத காலத்தில் தேர்தல் வர இருக்கின்றது. அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக வந்தவுடன் இந்த பாலத்தை உடனடியாக அமைத்துக் கொடுப்பார். அதை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்,
இந்த 4.5 வருஷமா எந்த ஒரு பணிகளையும் செய்யாம அரசு ஊழியர்களை இப்ப அழைச்சி வச்சு பேசி இப்ப இந்த நேரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓய்வு திட்டம் அறிவிச்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
அதான் நான் பேசும்போதே சொன்னேன், தேர்தல் வந்தால்தான் அரசு ஊழியராக இருந்தாலும் மக்களாக இருந்தாலும் இந்த அரசுக்கு கண்ணு தெரிகின்றது. அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணன் எடப்பாடியாக இருந்தாலும் சரி, தேர்தல் வாக்குறுதி என்றால் வந்தவுடன் முதல் கையெழுத்திட்டு அதை உடனடியாக நிறைவேற்றுவார்கள். ஆனால் இந்த அரசு தேர்தல் வருகின்ற போதுதான் மகளிர் உதவித்தொகையாக இருந்தாலும் சரி, அரசு ஊழியராக இருந்தாலும் கண்ணுக்கு தெரிகின்றது. அதை அவர்கள் தேர்தல் நேரத்திலே காட்டுவார்கள். இப்பொழுது என்ன சொன்னாலும் அது தேர்தல் நேரத்திலே அந்த வாக்குரிமையின் வாயிலாக இந்த அரசுக்கு பாடம் போட்டுவார்.
பொங்கல் பரிசு தொகுப்பு இன்னும் அறிவிக்க மாட்டாங்க. அதாவது தொகுப்பு மட்டும் தான் வச்சுருக்காங்க.
அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு கூட்டத்திலும் சொல்லி வந்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்பொழுது வேலைவாய்ப்பு இல்லை, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் இல்லை, தொழிலெல்லாம் முடங்கிவிட்டது, பொங்கல் கொண்டாடுவதற்கு ஏழை மக்கள் மிகவும் கஷ்டப்படுகின்றார்கள், அதற்காக பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள். இந்த அரசு மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக நாங்கள் அண்ணன் அவர்கள் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறார், பொங்கல் பரிசு வேண்டும். ஏனென்றால் கடந்த ஆண்டு பொங்கல் தொகை கொடுக்கவில்லை. சட்டமன்றத்தில் கேட்கின்ற போது இந்த ஆண்டு தேர்தல் இல்லை, அடுத்த ஆண்டு தேர்தல் வருகிறது, கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆக இதிலிருந்தே மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த அரசு தேர்தல் வந்தால் மட்டும்தான் மக்களை பார்த்து கொண்டிருக்கிறது என்பது. அண்ணன் எடப்பாடியார் அரசு, அண்ணன் எடப்பாடியார் அப்படி இல்லை, எப்பொழுதுமே மக்களோடு இருப்பவர் என்பதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
இந்த கடந்த சில நாட்களுக்கு முன்பு இந்த திருத்தணியில வந்து சிறார்கள் வந்து இந்த வடமாநில இளைஞர்கள் தாக்குனாங்க.
அதான் பேசும்போதே சொன்ன, சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு கெட்டிருக்குது, போதை கலாச்சாரம் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஊடுருவிவிட்டது, அதை கட்டுப்படுத்த வேண்டிய முதலமைச்சர் மத்திய அரசு கட்டுப்படுத்தணும் என்று சொல்கின்றார். இதே போல அம்மா இருக்கின்ற போதும் அண்ணன் எடப்பாடியார் இருக்கின்ற போதும் இந்த போதைப் பொருள் கும்பலெல்லாம் எங்கே சென்றது? அதை நிர்வாக திறமை இல்லாத காரணத்தினால்தான் இந்த அளவுக்கு போதைப் பொருள் வந்து கொண்டிருக்கின்றது. அதை அண்ணன் எடப்பாடியார் வந்தவுடன் உடனடியாக முதல் வேலையாக அதை எராடிகேட் என்று சொல்லுகின்ற அளவுக்கு போதைப் பொருளே இல்லை என்ற மாநிலத்தை உருவாக்கி காட்டுவார்.
ஹெல்த் மினிஸ்டர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி போதை மாநிலம் இல்லை அப்படின்னு.
அதுக்கு தான் உதாரணத்துக்கு சொல்லிட்டாங்கல்ல, ராஜாஜி ஹாஸ்பிட்டல்லே கஞ்சா செடி வளர்ந்துன்னு. இதை விட அந்த அமைச்சர் அந்த தாக்காவை எப்படி பார்த்துட்டு இருக்காங்கிறதுக்கு வேற என்ன உதாரணம் வேணும்? நன்றி.